கூட்டணி அமைச்சு கொலை செஞ்சாங்க. துரோகம் இடம் கொடுத்துச்சு. 21 ஆண்டுகளாக ஆகிவிட்டது. 21 ஆண்டு. எனக்கு ஒரு சங்கடம். நான் அடங்கமறு அத்துமீறி திமிரி எழு திருப்பி அடி என்று சொல்லுகிற தாரக மந்திரத்தை அண்ணன் திருமாவளவன் உச்சரித்த போது அந்த தாரக மந்திரத்தை உண்மையாகவே ஏற்றுக்கொண்ட தோழர்களில் நானும் ஒருவன். தமிழ்நாட்டில் பலர் இருந்திருக்கிறார்கள், இன்னமும் இருக்கிறார்கள். அதுல அஞ்சா நெஞ்சன் இனியனும் ஒருவன். எந்த இடத்துலையும் சமரசம் ஆகல. இது கம்யூனிஸ்ட் கோட்டை. திருத்துறைப்பூண்டி, மன்னார்குடி, திருவாரூர் இந்த பகுதியெல்லாம் கம்யூனிஸ்ட்களின் கோட்டை. சிபிஎம், சிபிஐ, எம்எல் பார்ட்டியை தவிர வேற யாரும் அரசியல் செய்ய முடியாது, நுழைய முடியாது கிராமத்துக்குள்ள. ஆனால் ஒடுக்கப்பட்ட மக்களுடைய அரசியலுக்காக அவர்களை வீதிக்கு அழைத்து வந்து நிறுத்தி போராட வைத்த ஒரு தலைவர் தான் அன்பிற்குரிய தோழர் அஞ்சாநெஞ்சன் இனியன். அதுக்கு பரிசு மரணம். எல்லா கூட்டுக்களவாளிகளும் சேர்ந்து கொலை செஞ்சாங்க. அடங்குமுறை என்று வார்த்தையில் மட்டுமல்ல, வாழ்க்கையிலேயே தாரக மந்திரத்தை ஏற்று உண்மையாக செயல்பட்ட ஒரு தலைவன் இருக்கிறார் என்று சொன்னால், ஒரு போராளி இருக்கிறார் என்று சொன்னால் அது அஞ்சாநெஞ்சன் இனியன் ஒருவர். இயல்பாவே என்னுடைய நாடி நரம்புல ரத்தத்துல ஊறி போன ஒன்றாக ஏற்கனவே இருந்தது. யாரும் வந்து கிளறி விடல, இருந்துச்சு. அந்த நேரத்தில் அதை கையை கோத்துக்கிட்டோம். ஆனால் ஒரு வேதனை என்னன்னா, 21 வருடம் ஆகிறது, இன்னும் திருமாவளவனுடைய கால்கள் எங்கெங்கேயோ பயணிக்கிறது, ஆனால் இனி நம்முடைய நினைவிடத்துக்கு பயணிக்கவில்லையே என்கிற போது ஒரு பெரும் வேதனையாக இருக்கிறது, ஒரு பெரிய வேதனையாக இருக்கிறது. யாருக்கு அவர் வேலை செஞ்சாரு? இந்த சமூகத்திற்கு வேலை செஞ்சார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் 2 பேர் இருக்கீங்க, சட்டமன்ற உறுப்பினர் 4 பேர் இருக்கீங்க. சட்டமன்ற உறுப்பினர் யாராவது ஒருவர் இந்த சுடுகாட்டுக்கு வந்ததுண்டா? இந்த நினைவிடத்துக்கு வந்ததுண்டா? உங்க கட்சிக்கு பொதுச் செயலாளர் இருக்காங்க. நான் நல்ல வேளை வெளியில வந்துட்டேன், நல்ல வேளை வெளியில வந்துட்டேன். நான் பெரிதும் மதிக்கக்கூடியவர் என் அன்பிற்குரிய உஞ்சையரசன் அவர்களை நான் மிகவும் மதிப்புக்குரியவர். பயங்கரமா வாக்குவாதம் பண்ணிக்குவோம், சண்டை போட்டுக்குவோம். அவர் சாவறதுக்கு ஒரு மாசம் முன்னாடி என் வாழ்க்கையில நான் ஒரே ஒரு மிச்சம் இருக்குது அப்படின்னு ஒருத்தர் சொன்னதை என் காதுக்கு வந்துச்சு.
குடந்தை அரசனை மீண்டும் கொண்டு வந்து கட்சிக்கு சேர்த்துட்டா போதும், எனக்கு வேற எதுவுமே இல்லை, நான் இனிமே எம்எல்ஏ ஆக முடியாது, ஏன்னா எனக்கு தலைவர் வாய்ப்பு கொடுத்துட்டாரு. குடந்தை அரசனை ஒரு ஆளை நான் இழந்தது இந்த மாவட்டம், இந்த டெல்டா மாவட்டத்தில் எவ்வளவு பெரிய இழப்புன்னு எனக்கும் தெரியும். ஆனா அவரை மீண்டும் கொண்டு வந்து கட்சியில சேர்த்துட்டா போதும், நான் நிம்மதியா போய் சேர்ந்துருவேன்னு சொன்னவர் என் காதுக்கு வந்துச்சு. வேற ஆளை விட்டு பேச சொன்னாரு, நான் வரலங்கன்னு சொல்லிட்டு உடஞ்ச கண்ணாடி உடஞ்ச கண்ணாடியா இருக்கட்டும். நான் தலைவரை மதிக்கிறேன், அவர் எனக்கு அண்ணன் தான். அரசியல் எனக்கு பல குரு இருக்காங்க, அதுல அவரு ஒருத்தர், நான் மதிக்கிறேன். ஆனா இனிமே அந்த கட்சிக்கு என்னால வந்து செயலாக்க முடியாது என்று நான் ஒதுங்கி விட்டேன். அவருடைய இறப்புக்கு 2 ஆண்டு காலம் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறார். நான் வரவேற்கிறேன், ஆதரிக்கிறேன், பாராட்டுகிறேன். ஆனால் இயல்பா வயது முதிர்ந்து அரசு உத்தியோகத்தில் இருந்து கட்சிக்கு உழைச்சி இறந்தவர். ஆனால் வாழ வேண்டிய வயசுல காவேரி செல்வன் என்கிற இந்த பிஞ்சு குழந்தைய மடியில வச்சுட்டு போனாரே, யாரை நம்பி போனார்? இந்த இயக்கத்தை நம்பி, இந்த தலைவரை நம்பி, எங்களை நம்பி தானே. ஆனால் அப்படிப்பட்ட தலைவர் இறந்த அந்த போராளி தலைவருடைய இடத்திற்கு ஒரே ஒரு முறை உங்கள் கால்கள் இதுவரை வரவில்லை என்று சொன்னால் நீங்கள் என்ன நன்றி கடன் இந்த சமூகத்திற்கு பட்டிருக்க போறீர்கள் என்கிற கேள்வியை எழுப்ப வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் நாங்கள் இருக்கிறோம். நாங்கள் உங்களை குறைவாக மதிப்பிடவில்லை. உங்களிடத்தில் இருக்கக்கூடிய தோழர்கள் ஏன் இதுவரை கேட்கவில்லை? நான் இதுவரைக்கும் இருந்தேன்னா ஒரே ஒரு பொதுக்கூட்டத்தை கும்பகோணத்துல மாமாங்கலத்துல போட்டு நடத்தி முடிச்சுட்டு வெளில வந்துட்டேன். இத வரைக்கும் இனியன் பேர்ல ஒரு வீர வணக்க பொதுக்கூட்டம் கூட உங்களால் நடத்த முடியவில்லையே என்கிற போது எங்களுக்கு வேதனையா இருக்கு. அப்ப செத்தவன் செத்தது தானா? அதோட அவ்வளவுதானா? அவருக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக வெட்டி கொலை செய்தார்கள் உங்களுக்கு தெரியாதா? இதுல யார் யார் சம்பந்தப்பட்டிருந்தாங்க? அரசாங்கத்துக்கு தெரியுமோ இல்லையோ, காவல்துறைக்கு தெரியுமோ இல்லையோ, உங்களுக்கு தெரியும்ல? விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு தெரியும் என்று சொன்னால் ஏன் அங்க வரமாட்டீங்க? அப்ப இனியன் மேல உங்களுக்கு ஏதோ ஒரு வெறுப்பு இருக்குதா? அந்த கேள்வி இப்ப நாங்க எழுப்ப வேண்டியதா இருக்க. என் மதிப்பிற்குரிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே, நாங்கள் உங்களை பெருமையோடு பார்க்கிறோம். ஆனால் உங்கள் கவனங்கள் திசை திருப்பப்படுகின்றன. உங்கள் கால்கள் எங்கெங்கோ பயணிக்கிறது, யார் யார் வீட்டுக்கோ செல்கிறது, யார் யாரையோ விசாரிக்கிறது, யார் யாருக்கோ ஆதரவாக நிற்கிறது. உங்களுக்கு ஆதரவாக இந்த கட்சியை உயர்த்தி பிடித்து, இதோ கம்யூனிஸ்டுகள் நிரம்பி வழிந்த, இதோ பெரியாரிஸ்டுகள் நிரம்பி வழிந்த ஒரு கிராமத்திற்குள் கூட நுழைய முடியாத அளவிற்கு ஒரு கோட்டையாக இருந்த அந்த இரும்பு எஃகு கோட்டையை விடுதலை சிறுத்தைகளின் கோட்டையாக மாற்றுவதற்கு எத்தனை பெரிய தியாகம் செய்த அவருடைய நினைவிடத்துக்கு வர முடியாதா? நீங்க நினைச்சா முதல்வர்கிட்ட சொல்லி ஒரு இடம் ஒதுக்க சொல்லி அவருக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட முடியாதா? கட்சியில் இருக்கக்கூடிய நிதியை எடுத்து செலவு செய்ய முடியாதா? நான் இதுவரைக்கும் பொறுமையா இருந்துட்டேன் 21 வருஷமா. கேட்க வேண்டிய இடத்துல நாங்க கேட்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு ஆளாகிறோம். என் மேல கோவம் வேணாலும் பட்டுங்க, உங்களால எனக்கு எந்த சோறு போடல. நீங்க யாரும் எனக்கு ஒண்ணு யாரும் எம்எல்ஏ தெரிய பதவி நீங்க கொடுக்க போறது கிடையாது, எம்பி பதவி கொடுக்க போறது கிடையாது, பொதுச் செயலாளர் பதவி கொடுக்க போறாது, நான் உங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்க போறது கிடையாது. அண்ணன் என்னைக்கு அண்ணன் தான், அந்த மரியாதை எங்களுக்கு இருக்கு. ஆனால் இந்த வேதனையை ஒரு பொது மேடையில பேச வேண்டிய நிர்பந்தத்தை நீங்கள் உருவாக்கி விட்டீர்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சி உருவாக்கி இருக்கிறது என்பதை நான் வேதனையோடு இந்த கூட்டத்திலே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த செய்தி இந்த கணத்திலே அண்ணன் தொல் திருமாவளவன் அவருடைய பார்வைக்கு போயிருக்கும். நாங்கள் இப்பொழுது இந்த கோரிக்கையை விடுதலை தமிழ் புலிகள் கட்சியின் சார்பிலும், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் சார்பாகவும், திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட பட்டியலின மக்களுடைய அனைவரின் சார்பாக கோரிக்கிறோம். அடுத்த ஆண்டு நீங்கள் வாருங்கள், உங்களை நாங்கள் பாதுகாப்பாக அழைத்து வந்து அந்த இடத்திற்கு வீர வணக்கம் செலுத்த சொல்லி நாங்கள் அழைத்து செல்வதற்கு நான் தயார், நான் தயார். இது ஒரு கேள்வி, வேதனையா இருக்கு. 2 எம்எல்ஏ அனுப்பிச்சு விடலாம், இன்னொரு நாடாளுமன்ற உறுப்பினர் பொதுச் செயலாளர் இருக்கார் ரவிக்குமார், அவரை அனுப்பிச்சு விடலாம், இன்னொரு பொதுச் செயலாளர் காட்டுமன்னார்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் அனுப்பி வைக்கலாம். எத்தனை முறை மேடை அமைத்து பேசியிருப்பார். நல்லா கேட்டுங்க. ஒரு காரில் டீசல் போட்டுட்டு போய் மக்களை பார்த்துட்டு வர்றதுன்னா அவ்வளவு சாமானியப்பட்ட செய்தி இல்லை. யாரும் உதவி செய்ய மாட்டான். சாராய் விற்கிறவனுக்கு இந்த சமுதாயத்தில் மரியாதை உண்டு, திருட்டு மணல் அடிக்கிறவனுக்கு இந்த சமுதாயத்தில் மரியாதை உண்டு, போதை பொருள் விற்கக்கூடிய பாக்கு விற்கிறவனுக்கு இந்த மரியாதை உண்டு, ரவுடி தண்டம் பண்றவனுக்கு மரியாதை உண்டு. ஆனால் ரவுடி தண்டத்தை பண்றவனை கூப்பிட்டு உட்கார வச்சு டீ வாங்கி கொடுத்து அண்ணேன்னு கை கட்டி நிற்பான். சமூகத்துக்கு முழுவதுமாக தன்மை அர்ப்பணித்துக் கொண்ட எந்த மனிதனுக்கு இந்த சமுதாயத்தில் உரிய மரியாதை கிடையாது. நீங்கள் மரியாதை கொடுக்கவில்லை என்று சொன்னால், நான் மரியாதை கொடுக்கவில்லை என்று சொன்னால் வேற யார் கொடுப்பார்? வேற யார் கொடுப்பார்? வேற யார் கொடுப்பார்? ஒரு அடையாளம் இல்ல. ஒடுக்கப்பட்ட மக்களின் எது அந்த அவருக்கு ஆதரவாக நின்று.